கணிசமான ஊழல்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி இலங்கையினுடைய முன்னாள் அதிகாரிகள் இருவருக்கு அமெரிக்கா தடைகளையும் விசா கட்டுப்பாடுகளையும் விதித்திருக்கின்றது. இதிலே ஒருவர் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய நெருங்கிய உறவினரும் கூட. ஆகவே யார் இவர்கள், அப்படி என்ன ஊழல்கள் செய்திருக்கின்றார்கள் என்கின்ற சம்பவங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதனையும் விட குறிப்பாக வடபகுதி, தமிழர் பகுதியான வடபகுதியிலே மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு விடயம் என்பது காய்ச்சல் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மூவர் வந்து அடுத்தடுத்த இரண்டு நாட்களுக்குள் உயிரிழந்த ஒரு சம்பவம். ஆகவே இது தொடர்பான ஒரு எச்சரிக்கையான விழிப்புணர்வான ஒரு விடயத்தையும் வைத்தியர், அதாவது யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயம் பற்றியும் நாங்கள் பார்க்க போகின்றோம். இவற்றை எல்லாவற்றையும் தாண்டி நாடளாவிய ரீதியில பெரிய பிரச்சனையான ஒரு விடயம் என்பது இந்த அரிசி விலை தொடர்பான ஒரு விடயம். இந்த அரிசி விலை வந்து ஒவ்வொரு கடைகளிலையும் ஒவ்வொரு விலைகள் விற்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதுதான் மக்களினுடைய பெரிய ஒரு விமர்சனமாக இருக்கின்றது. அந்த வகையில தற்பொழுது சரியான விலை, அதாவது நிர்ணயிக்கப்பட்ட விலைகள் என்னென்ன என்றது என்ற தொடர்பான வர்த்தமானி வந்து வெளியாகி இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாக பார்க்கிறது மட்டுமல்லாமல் இதனை நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த குறிப்பிட்ட விலைகளை தாண்டிய பெருமானங்கள்ல வந்து விலைகள் விற்கப்பட்டால், இந்த அரிசிகள் வந்து விற்கப்பட்டால் நீங்கள் உடனடியாகவே அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க முடியும், அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்க முடியும். ஆகவே இப்படியான சந்தர்ப்பங்களில் யாருக்கு நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் எல்லாவற்றையுமே இந்த காணொலியில் நான் தெளிவாகவே சொல்கின்றேன். விரிவாக எல்லாவற்றையும் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்களினுடைய விரிவான தகவல்களை பார்த்தோமானால், இந்த கணிசமான ஊழல் செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி இலங்கையினுடைய முன்னாள் அதிகாரிகள் இருவருக்கு வந்து இந்த அமெரிக்கா தடைகளையும் விசா கட்டுப்பாடுகளையும் விதித்திருக்கின்றது என்கின்ற அடிப்படையில அந்த இருவர் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், ஒருவர் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினுடைய முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரியான கபில சந்திரசேன எனப்படுபவர் தான் அந்த நபர். அவர் செய்த ஊழல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக விலைக்கு ஏர்பஸ் விமானங்களை கொள்வனவு செய்வதை உறுதிப்படுத்த லஞ்சம் பெற்றதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அதே சமயம் இன்னொருவரை பார்த்தோமானால் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவரான உதயங்க வீரதுங்க எனப்படுகின்றவர் தான் அடுத்த நபர். இவரை பற்றி இன்னும் சொல்ல போனால் இவர்தான் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய நெருங்கிய உறவினர். இந்த வகையில இவர் செய்த ஊழல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கை விமானப்படைக்கு மிக் ரக விமானங்களை கொள்வனவு செய்ததுல ஊழல் மோசடி திட்டத்தை முன்னெடுத்து சுய லாபத்தை அவர் தேடிக்கொண்டார் அப்படி என்று சொல்லி அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இதன்படி பார்த்தோமானால் பிரிவு ஏழாயிரத்தி முப்பத்தி ஒன்றின் சியின் கீழ் குறித்த இருவர் மற்றும் அவர்களது உடனடி குடும்ப உறுப்பினர்கள் வந்து அமெரிக்காவிற்குள் நுழைவதை தடுத்திருக்கிறதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் வந்து தெரிவித்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு விடயம் என்பது தற்பொழுது பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்து ஒரு பெரிய எச்சரிக்கையான ஒரு விடயமாக இருக்கும். காரணம், எந்த காரணம் கொண்டும் அவர்கள் வந்து தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அதிகமாக நடக்கக்கூடிய விடயம் என்பது நாட்டிலேயே பல ஊழல் சம்பவங்களையும் மோசடி சம்பவங்களையும் செய்துவிட்டு உடனடியாகவே தப்பி சென்று ஏதாவது ஒரு புலம்பெயர்ந்த நாடுகள்ல வந்து தஞ்சம் புகுந்து விடுவார்கள். ஆகவே நீங்கள் ஊழல் சம்பவங்களையும் மோசடி சம்பவங்களையும் செய்துவிட்டு இந்த உலகத்திலே எந்த மூலையில் சென்றிருந்தாலும் அதற்கான நடவடிக்கைகள் என்பது சரியான முறையில் காலங்கள் ஒருவேளை நீட்டிக்கப்படலாமே தவிர, ஆனால் என்று ஒரு நாள் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகள் என்பது மேற்கொள்ளப்படும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் அனைத்து அதிகாரிகளும் பொறுப்பாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகின்றோம். அதே சமயம் தமிழர் பகுதியான வட பகுதியில வந்து மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய விடயமாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம்தான் இந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்த மூவர் வந்து அடுத்தடுத்த இரண்டு நாட்களுக்குள்ளே உயிரிழந்த சம்பவம் என்பது. இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்த மட்டிலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மூவருமே இருமல் மற்றும் காய்ச்சல் காரணமான இந்த இரண்டு அறிகுறிகளுடனும் அனுமதிக்கப்பட்டவர்கள் தான். இந்த இரண்டு அறிகுறிகளுடனும் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பருத்தித்துறையில இருந்து நாற்பது வயதுடைய நபர், ஏற்கனவே மந்திகை ஆதார வைத்தியசாலையில வந்து ஆதார மருத்துவமனையில வந்து அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலைமையில மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். அதே சமயம் கிளிநொச்சியை சேர்ந்த ஒருவர் வந்து கிளிநொச்சி மருத்துவமனையில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருபத்தி எட்டு வயதுடைய நபர் இவர் அங்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலைமையில வந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நாவற்குழி பகுதியை சேர்ந்த ஒரு நபரும் கூட யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்திருக்கின்றார். இந்த மூவருக்குமே நான் ஏற்கனவே சொன்னது போல இருமல், காய்ச்சல் இந்த இரண்டு அறிகுறிகளும் தான். ஆகவே இப்படி இருக்கிற நிலைமையில இந்த மூவரும் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக தற்பொழுது அவர்களினுடைய உடற்கூற்று மாதிரிகள் வந்து கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்த எதிர்ப்பு குரல்களாக யாழ் பொதுமா அதாவது போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து குறிப்பிடுகின்ற விடயம் என்பது எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சலின் ஊடாக இவர்களினுடைய மரணங்கள் நிகழ்ந்திருக்கலாம். காரணம், கடந்த சில நாட்களாக கடுமையான மழை வந்து யாழ்ப்பாணத்திலே கிடைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வடபகுதிகள், கிழக்கு பகுதிகள் சொல்லி நாட்டினுடைய பெரும்பாலான பகுதிகளில் வந்து பெரும்பாலான இடங்கள்ல வந்து இந்த கடும் மழை கிடைக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது அதன் காரணமாக எலிக்காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் எலிக்காய்ச்சல் தான் இந்த மரணத்துக்கு காரணம் என்பது இன்னமுமே உறுதிப்படுத்தவில்லை. மாறாக கொழும்பில இருந்து ஆய்வறிக்கைகள் கிடைக்கப்பெற்றால் தான் அதற்கான உண்மையான காரணம் என்ன என்பது வந்து தெளிவாக கிடைக்கப்பெறும். என்னதான் இருந்தாலும் வெறும் காய்ச்சல் காரணமாகத்தானே உயிரிழந்தார்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த ஒரு விடயத்தை கடந்துவிட முடியாது. ஏனென்றால் கடுமையான சுவாச தொகுதி பாதிப்பு காரணமாகத்தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறதாகவும் அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இனி வருகின்ற காலங்கள்ல மக்கள் வந்து ஏற்கனவே மழை பெய்த ஒரு காரணத்தினாலேயும் உங்களுடைய சுற்றுப்புற சூழல்கள் வந்து நிறைய இடங்கள்ல அசுத்தமாக இருக்கலாம். ஆகவே அவற்றையும் சுத்தப்படுத்தி ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், சுத்தமான குடிநீர் என்பவற்றை வந்து பெற்றுக்கொள்வது அவசியமான ஒன்றாக இருப்பதாகவும் அவர் அந்த இடத்திலே வலியுறுத்தி இருக்கின்றார். ஆகவே குறிப்பிட்ட இந்த விடயத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு தந்ததுக்கான காரணமும் அதுதான். ஏனென்றால் இனி எதிர்வருகின்ற அடுத்தடுத்த நாட்கள்லையும் கூட கடுமையான மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து அறிவுறுத்தி இருக்கின்றது. ஆகவே உங்களினுடைய சுற்றுப்புற சூழல்களை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இதே மாதிரியான காய்ச்சல்கள் ஒரே மாதிரியான அறிகுறிகளுடன் வருகின்ற சமயத்துல இதே மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கும் இருந்தால் உடனடியாகவே மருத்துவரை நாடி அதற்கான சிகிச்சையை பெற்றுக்கொள்வது அத்தியாவசியமாக இருக்கின்றது. அதனை சாதாரணமாக கடந்து விடாதீர்கள் என்கின்றதை வந்து இந்த இடத்திலே நான் உங்களுக்கு வலியுறுத்தி கூறுகின்றேன். இந்த பிரச்சனைகள் ஒரு புறம் இருக்க, இன்னொரு பிரச்சனையாக நாட்டிலே பெரும்பாலான பகுதிகளிலே மக்கள் விமர்சனம் விமர்சனம் செய்கின்ற ஒரு விடயம் என்பது அரிசியினுடைய விலை. அதாவது அரிசி ஒவ்வொரு கடைகளிலையும் ஒவ்வொரு விலையிலே விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே உண்மையிலேயே அரிசியினுடைய நிர்ணயிக்கப்பட்ட விலை என்ன என்பது வந்து மக்களுக்கு இருக்கின்ற ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அந்த வகையிலே அரிசியினுடைய நிர்ணய விலை குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபையினால வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி ஒவ்வொரு அரிசிகளும் என்னென்ன விலை அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு தற்பொழுது தருகின்றேன். அந்த வகையிலே ஒரு கிலோகிராம் வெள்ளை மற்றும் சிவப்பு பச்சை அரிசியின் அதிகபட்ச மொத்த விலை என்பது இருநூற்றி பதினைந்து ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை என்பது இருநூற்றி இருபது ரூபாவாகவும் இருக்கின்றது. வெள்ளை மற்றும் சிவப்பு நாடு அரிசியின் அதிகபட்ச மொத்த விலை என்பது இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை என்பது இருநூற்றி முப்பது ரூபாவாகவும் இருக்கின்றது. அதே சமயம் வெள்ளை மற்றும் சிவப்பு சம்பா அரிசியின் மொத்த விலை இருநூற்றி முப்பத்தி ஐந்து ஆகவும் அதே சமயம் அதிகபட்ச சில்லறை விலை என்பது இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும் இருக்கின்றது. கீரி சம்பா பச்சை மற்றும் வேக வைத்து அவித்து பெறப்பட்ட அரிசியின் மொத்த விலை ரூபாய் இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆகவும் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி அறுபது ரூபாவாகவும் இருக்கின்றது. ஆகவே இந்த விலைகளை தாண்டி இப்பொழுது ஒவ்வொரு அரிசிகளும் என்னென்ன விலைக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன என்பது வந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த விலைகளை தாண்டி யாராவது விற்பனை செய்து கொண்டிருந்தால் அதற்கான சட்ட நடவடிக்கைகள் என்பது நிச்சயமாக எடுக்கப்படும். அந்த வகையில இன்றைய தினத்திலிருந்து, அதாவது டிசம்பர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்தே யாரெல்லாம் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட இந்த விலைக்கு அதிகமாக விற்பனை செய்து செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை வந்து சுற்றி வளைத்து நிச்சயமாக உள்ளுக்குள்ளாலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு நீங்கள் யாரெல்லாம் அந்த விலைகளை காட்சிப்படுத்தி இருக்கிறீர்கள், அதிகமான விலைகளை காட்சிப்படுத்தி இருக்கின்றீர்கள், அதிகமான விலையிலே மக்களுக்கு விற்பனை செய்கிறீர்கள் என்ப என்பவை எல்லாமே கண்காணிக்கப்பட்டு உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அப்படி ஒருவேளை நீங்கள் செல்கின்ற பொழுது உங்களிடமே நேரடியாக இந்த விலைகளையும் விட அதிகமான விலைகளுக்கு சொன்னால் உடனடியாகவே நுகர்வோர் அதிகார சபையின் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற இலக்கத்திற்கு மாவட்ட அலுவலகங்கள் மற்றும் நுகர்வோர் அதிகார சபையின் தலைமை அலுவலகத்துக்கு வந்து முறைப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக நீங்கள் அறிந்து வைத்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு தற்பொழுது தந்தேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்பன என்ன என்பதையும் வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு பயனுள்ள காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.